ஸ்டாலினுக்கு இரவோடு இரவாக வேட்டு வைத்த பிரதமர் மோடி. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. மிகப்பெரிய ஒரு புரிதல் உங்களுக்கு புரிவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸ்டாலினுக்கு இரவோடு இரவாக வேட்டு வைத்தாரா பிரதமர் மோடி அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக வந்து இருக்கிறது. 5 அமைச்சர்களை வாங்கி எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு பிஜேபியுடைய இதுலயே வந்து நகரத்துக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கா, அல்லது இந்தியா கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா? இப்போதைக்கு எந்த பிரச்சனை வரலனாலும் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிகப்பெரிய ஒரு சலசலப்பு ஏற்படலாம், ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். உளவுத்துறையும் சரி, அமித்ஷா அவர்களுக்கும் சரி, மற்றவர்களுக்கும் சரி, ஒரு ஒரு விதமான அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலாம் அப்படின்றது நம்மளால எதிர்பார்க்க முடிகிறது. அது ஸ்டாலின் பிரதமராக ஆகிறாரா அல்லது முதலமைச்சராக ஆகிறாரா அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு புறம் வந்து இருந்துச்சு. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றே வந்து நம்மளால வந்து சொல்லிவிட முடிகிறது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 40 இடங்கள்ல நம்முடைய காங்கிரஸ் கூடுதலாக வென்று இருந்தால், காங்கிரஸோ அல்லது கூட்டணி கட்சிகளோ வென்று இருந்தால் 235 என்ற மேஜிக் நம்பர் கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்று இருக்கலாம். உங்களுக்கே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 235 கூட ஒரு 40 சேர்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அளவுக்கு வந்து ஒரு வெற்றியை, மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான அரசியலை வந்து அவர் முன்னெடுக்கிறார் என்பது இங்கு மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரவோடு இரவாக பிரதமர் மோடி அவர்களுக்கு அல்லது ஸ்டாலின் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் நெருக்கடிகளை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திர மாநில அரசியல் அங்கே நடந்துகிட்டு இருக்கக்கூடியது தமிழகத்திற்கு நடக்கலாம், தமிழகம் பக்கம் தாமரையுடைய கண் திரும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கு. அதையுமே நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 2026ஆம் ஆண்டுக்குள்ள அதற்கான முழுமையான அறிவிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். நம்முடைய தமிழ்நாடுடைய சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால்கள் என்னன்னா, இந்த எம்பிக்களை காப்பாற்றுவது இல்லை, இங்கே இருக்கக்கூடிய 2026 ஆட்சியை காப்பாற்றுறது தான். மறுபடியும் இரண்டாவது முறையாக அவர் சிஎம்மாக வந்து விட்டார் என்றால் ஓகே, ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை வந்து பார்த்திங்கன்னா முறியடிச்சிருக்கலாம், ஒரு ரெக்கார்டை கொண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது. ஸோ அதனால் வந்து ஸ்டாலினுக்கு இரவோடு இரவாக நடந்த மிகப்பெரிய மாற்றங்கள் எப்படியாக வந்து இருக்குதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.